அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, PGTRB அழகு 5 தனிப்பாடல்கள் தலைப்பில் காளமேக புலவரின் பாடல்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் 9வது பகுதியை இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கிறோம். 81லிருந்து 90 வரையிலான பாடல்களை இன்றைய காணொலியில் பார்க்கலாம். முதல் பாடல் 81வது பாடல். தலைப்பு பாருங்களேன். திருவாரூர் தியாகராயரது சிறந்த நடனத்தை கண்டு இகழ்வது போன்று புகழ்ந்து பாடியது. இந்த பாடல் சிவபெருமானோட திருவாரூரில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய தியாகராச பெருமானோட நடனத்தை இகழ்வது மாதிரி புகழ்றாரு கவி காளமேகம். ஆடாரோ பின்னையவர் அன்பரெல்லாம் பார்த்திருக்க நீடாரூர் வீதியிலே நின்றுதான் தோடாரும் மெய்க்கே பரிமளங்கள் வீசும் தியாகேசர் கைக்கே பணமிருந்தக்கால். என்ன சொல்கிறாங்க? ஆடாரோ சிவபெருமான் ஆடுறார். எங்கே ஆடுறாரு? திருவாரூரோட அந்த ராஜ வீதியில் நின்று நடனம் ஆடுறாரு. ஆடாரோ பின்னையவர் அன்பரெல்லாம் பார்த்திருக்க. எதற்காக ஆடுறாருன்னா அவர் அன்பர்களுக்காக அவர் ஆடிக்கொண்டிருக்கிறார். அவர்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருக்க எங்கே ஆடுறார்? நீடாரூர், நீண்ட நெடிய வீதிகளை கொண்ட நீடாரூர் வீதியிலே நின்றுதான், நெடிய வீதிகளை கொண்ட திருவாரூர் வீதியிலே நின்று நடனமாடிக்கொண்டிருக்கின்றார் சிவபெருமான். அவர் எப்படிப்பட்டவர்? தோடாரும் தோடுகள் காதில் பொருந்த பெற்றவராகவும் மெய்க்கே பரிமளங்கள் வீசும் அப்படிங்கிறாங்க. உடம்பிலிருந்து பரிமளங்கள் என்று சொல்லக்கூடிய நறுமணம் வாசனை பொருள்கள் மணக்கக்கூடிய உடம்பை உடையவராகிய தியாகேசர் தியாகராச பெருமான் எதனால் ஆடுறாராம் சொல்கிறாங்க? கைக்கே கையில் பணம் அப்படிங்கிறப்ப பணம் இருந்த கால், பணம் அப்படிங்கிறது இங்கே பாம்பு. பணம் அப்படிங்கிற சொல்லுக்கு பாம்புன்னு ஒரு பொருள் உண்டா. இங்கே நம்ம குறிக்கக்கூடிய ரூபாய் அந்த பணம் இல்லை. பணம் என்பதன் பொருள் இங்கே பாம்புன்னு குறிப்பிடுறாங்க. கையிலே பணம் இருந்த கால், கையிலே பாம்பை வைத்து கொண்டு தியாகராச பெருமான் திருவாரூர் வீதியிலே தனது அன்பர்களுக்காக ஆடிக்கொண்டிருக்கின்றார். அந்த அழகை பாருங்கள் அப்படின்னு சொல்லி சிவபெருமான வாழ்த்துறார். பார்க்குறப்ப பாம்பை கையில் வச்சுட்டு அந்த பயத்தினால ஆடுறார் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் இங்கே வந்து சிவபெருமானோட திருநடனத்தை அழகாக வர்ணிக்க தான் செய்கிறாரு கவி காளமேகம். அடுத்தது 82வது பாடல் மாயூரநாதர் மேற்பாடிய நிந்தாஸ்துதி. மாயவரத்தில் கோவில் கொண்டு இருக்கக்கூடிய இறைவனான சிவபெருமானை நிந்தாஸ்துதி அப்படின்னா வசைப்பாடுறது மாதிரியே வாழ்த்துறது. வள்ளல் எனும் பெரிய மாயூரநாதருக்கு வெள்ளிமலை பொன்மலையும் மேயிருக்க தெல்லுமையால் அஞ்சல் அஞ்சல் என்று தினம் அண்டையிலே தானிருக்க நஞ்சு தனையே அருந்தினார் அப்படிங்கிறதான் இந்த பாடல். அதாவது வள்ளல் என்று இங்கே யாரை சொல்கிறாங்கன்னா பெரிய மாயூரநாதருக்கு கொடையாளி என்னும் பெருமையுடைய மாயூரம் என்னும் திருப்பதியில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு உறைவதற்கான இடம் அப்படின்றப்ப என்னெல்லாம் இருக்கா? வெள்ளிமலை இருக்கா, பொன்மலையுமே இருக்க. கைலாயமாகிய வெள்ளிமலையும் மேருவாகிய பொன்மலையும் சொந்தமாக இருக்கும்போது தென் உமையாள் தெளிந்த தெல் உமையாள் அப்படிங்கிறப்ப தெளிந்த அறிவையுடைய உமையம்மை தினம் தினந்தோறும் அஞ்சல் அஞ்சல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். பயப்பட வேண்டாம் பயப்பட வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு அண்டையிலே இருக்க, அண்டை என்றால் பக்கத்திலே இருக்கவும், நஞ்சுதனை ஏன் அருந்தினார்? இவ்வளோ மலைகளுக்கு அதிபதியானவர் வாழ்வதற்கு வழி இல்லாமலாக நஞ்சை உண்டார். அதுவும் உமையம்மையே பக்கத்தில் இருக்கு, அஞ்சையில் அஞ்சைல்னு சொல்கிறப்போ இவர் எதற்காக பயந்து இந்த நஞ்சை உண்டாரோ அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அந்த நஞ்சுண்ட நிகழ்வை வந்து இகழ்வது மாதிரி இந்த பாடலில் கவி காளமேகம் புகழ்ந்திருக்கிறாரு. அடுத்த பாடல் 83வது பாடல் மதுரை மீனாட்சி அம்மையார் மீது பாடிய நிந்தாஸ்துதி. சிவபெருமான பாடுறவர் உமையம்மையை பாடாமலா இருப்பார்? மீனாட்சி அம்மனை வந்து வசை பாடுறது மாதிரியே வாழ்த்துறார். நல்லதொரு புதுமை நாட்டிற்கண்டேன் அதனை சொல்லவா சொல்லவா சொல்லவா, தொல்லை மதுரை விக்னேஸ்வரனை மாதுமையால் பெற்றால் குதிரை விற்க வந்தவனை கூடி. எவ்வளோ அழகான வரிகள் பாருங்களேன். நல்லதொரு புதுமை காட்டி நாட்டிற்கண்டேன், மிகவும் அதிசயமான ஒரு நிகழ்வை வந்து இந்த பாண்டிய நாட்டில் நான் பார்த்தேன், எங்கள் மதுரையில். அதனை சொல்லவா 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 சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறார். சொல்லவா சொல்லவா சொல்லவா, ஏன் இத்தனை முறை கேட்குறாரு? ஏன்னா அது அதிசயம் இல்லையா? சொல்கிறாங்க பாருங்க. தொல்லை மதுரை பதியில் தொன்மையான மதுரையம்பதியில் மாது உமையாள், உமையாள்ங்கிறது இங்கே உமாதேவியை குறிக்குது, மீனாட்சி அம்மனை குறிக்கிறாங்க. உமாதேவியார் குதிரை விற்க வந்தவனை கூடி. குதிரை விற்க வந்தவர் யார்? மாணிக்க வாசகர் பொருட்டு நரியை பரியாக்கியவர் சிவபெருமான் இல்லையா? அந்த சிவபெருமானோடு இணைந்து விக்னேஸ்வரனை பெற்றாள், கணபதியை பிள்ளையாக பெற்றாள். இது வேற எங்கேயும் நடக்காது இல்லையா? இப்படி ஒரு நிகழ்வு. இதை சொல்லவா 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 அப்படின்னு சொல்லி மதுரை மீனாட்சி அம்மையை வந்து வசைப்பாடுறது மாதிரியே வாழ்த்துறாரு. அடுத்த பாடல் 84வது பாடல் கீரைக்கார சிறுமியின் இடையையும் முளையையும் வியந்தது. வெள்ளை யானை ஏறும் விமலர் அடிப்பணியும் பிள்ளையான் வாழும் பெருந்தருவில் வள்ளை இலை கருவிற் பான் மருங்கு விற்றுவிடும் என்று முளைக்கறி விற்பாரிலேயே முள் அப்படிங்கிறது இந்த பாடல். வெள்ளை ஆள் ஏறும் வெண்ணிறமாகிய காலை மீது எழுந்தருளும் விமலர், விமலர் வந்து இங்கே குற்றமற்ற சிவபெருமான் விடையேறியவர், அடிபணியும் திருவடிகளை பணிகின்ற பிள்ளையால் குழந்தையாகிய நான் வாழும் பெரும் தெருவில், இந்த குடிமக்கள் இருக்கக்கூடிய இந்த பெரிய வீதியில் வள்ளை இலைக்கறி விற்பாள், வள்ளை கொடி என்னும் கீரையை கறி சமைப்பதற்காக விற்கின்றவளுடைய மருங்குல் இடையானது இற்று விழும். ஏன்னா அந்த இடை வந்து ஒடிந்து விழக்கூடியதாக இருக்குது. காரணம் அவளுடைய தனங்கள் மிகவும் பெரியதாக இருக்கிறதுனால். அறிவிப்பார் இல்லையே, இதை யாராவது வந்து சொல்லுங்களேன், அவளுக்கு சிரமமாக இருக்குது, அவளை நடக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி யாராவது சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவள் நடந்தால் அவள் தனத்தோட பாரம் தாங்காமல் அவள் இடை ஒடிந்து விடும் அப்படின்னு சொல்லி பொருள்படும் வண்ணம் கவி காளமேகம் இந்த பாட்டை அமைச்சிருக்கிறார். அடுத்த பாடல் 85வது பாடல் அருணாச்சல பெருமானை வணங்கும் போது புகழ்ந்து பாடியது.
சட்டியிலே பாதி அந்த சட்டுவத்திலே பாதி, சட்டியில் பாதியா அந்த சட்டுவத்தில் பாதியா, இட்ட களத்திற் பாதி இட்டிருக்க திட்டமுடன் ஆடி வந்த சோனே சோனே அரசன் என்றழைத்த போது பிள்ளை ஓடி வந்த எவ்வாதுரை. அடியவனாக வந்த சிவபெருமானுக்கு சிறு தொண்டர் சமைத்து படைத்த பிள்ளை கறியானது. அதுதான் இங்கே சொல்கிறாங்க. எங்கே இருந்துச்சான்? சட்டியிலே பாதி, பாத்திரத்தில் ஒரு பகுதி இருந்துச்சான். அந்த சட்டுவத்திலே பாதி, அந்த பாத்திரத்திலே போட்ட அகப்பையில் ஒரு பாதி, இட்ட களத்தில் பாதி இட்டிருக்க உண்ணும்படி போடப்பட்ட இலையில் ஒரு பாதியாக இருக்கானா அந்த சிறுவன். மூன்று பகுதியாக இருக்கானா. சட்டியில் பாதி, சட்டுவத்தில் பாதி, அந்த இலையில் பாதி. திட்டமுடனே ஆடி வந்த சோனேசர், உறுதியாக திருவிளையாடல் செய்வதற்காகவே வந்த திருவண்ணாமலை நாதராகிய சிவபெருமான் அன்றழைத்த போது, அந்த நேரத்தில் குழந்தைய கூப்பிட்றாரு இல்லையா, பிள்ளையை அழைப்பித்த போது பிள்ளை ஓடி வந்தது எவ்வாறு உரை. கரியாக சமைக்கப்பட்ட குழந்தை உயிரோடு ஓடி வந்தது எவ்வாறு என்பதை சொல்வாயாக. இந்த மாதிரி நடக்குமா? சமைத்த குழந்தை எப்படி உயிர் பெற்று வர முடியும்? இதை யாராவது, இந்த அதிசயத்தை யாராவது சொல்லுங்களேன். இதில் எது உண்மை? குழந்தை இறந்ததா, சமைத்ததா, மீண்டும் ஓடி வந்ததா? இது வந்து சிவபெருமானோட திருவிளையாடல் அல்லவா? இதை யாரேனும் சொல்வீர்களா அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி இந்த 85வது பாடலில் கவி காளமேகம் வந்து திருவண்ணாமலை உறையும் சிவபெருமானை வாழ்த்துறாரு. அடுத்தது ஏகாம்பரநாதரை சொப்பனத்திற்கண்ட பெண்ணோடு பரிகாசமாடி தன்மை அமைத்து பாடியது. நேற்றிரவாந்தொரு ஒரு வனத்திற் இறையிற் கைப்பிடித்தான் வேற்றூராரென்று விடையா என்றேன் ஆட்சியே கஞ்சி குடியென்றான் களித்தின்று போவென்றேன் வஞ்சியரே சென்றான் மறைந்து. பாடல் பாருங்களேன். வஞ்சியரே என்றால் தோழியே. நேற்று இரவு, நேற்று இரா ஒருவன் வந்து நித்திரையில் கைப்பிடித்தார். நேற்று ராத்திரி ஒருத்தன் வந்து கனவுல வந்து கையை பிடிச்சிட்டான். எப்படி வந்தான்? சோறு வேண்டுவன போல் இருக்கையையும் ஒன்று சேர்த்து காட்டினான். பிச்சை எடுக்கிற மாதிரி வந்தான். நேற்றிரவு ராவு ஒருவன் வந்து நித்திரையில் கைப்பிடித்தான். நித்திரைனா தூக்கத்தில் கையை பிடிச்சிட்டான். கணவன் போல என் கையை பிடித்தான் என்று சினந்து, வேற்று ஊரான் என்று அவன் வந்து வேறு வெளியூர்காரன் அப்படின்னு நினச்சி விடாய் என்றேன், விட்டு விடு என் கையை என்று சொன்னேன். ஆற்றியே கொஞ்ச நேரம் கழிச்சு கஞ்சி குடி என்றான். கஞ்சி என்பது இங்கே காஞ்சிபுரத்தில் குடியிருப்பது என்றான். விடா என்ற சொல்லே தாகம் என்னும் பொருள்படுத்தி கொண்டு ஆற்றியே கஞ்சி குடி என்றான். அதாவது சுடுகின்ற கஞ்சியை ஆற வைத்து குடி அப்படின்னு சொல்லி சொன்னான். கழித்து இன்று போவேன் என்றான். இன்று உன்னிடம் வந்து இன்பமாக இருந்துவிட்டு செல்வேன் என்றான். அதை எப்படி பிரிக்கலாம்? களியை தின்று போவேன் என்று சொல்லுவதாக கருதி மறைந்து சென்றான். நான் பார்க்க முடியாமல் ஓடிப்போய்விட்டான். கண்டீரோ பெண்களே, அவனை எங்கேனும் பார்த்தீர்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோ அழகான பொருள் பாருங்களேன்.
அடுத்த பாடல் வந்து 87வது பாடல், ஆலவாய் பெருமானை இகழ்வது போல புகழ்ந்து பாடியது. கண்டீரோ பெண்கால் கடம்பவனா தீசனார் பெண்டீர் தமை சுமந்த பித்தனார் என் திசைக்கும் மிக்கானா தங்கைக்கு மேலே நெருப்பை இட்டார் அக்காலை ஏறினாராம். கடம்பவனத்து ஈசனார் சிவபெருமான சொல்கிறாங்க. கடம்பவன திருப்பதியாகிய மதுரையில் வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமான் பெண்டீர் தமை சுமந்த பித்தரானார். கங்கையாகிய பெண்ணை தலையிலும் உமையம்மையாகிய பார்வதி தேவியை இடப்பாகத்திலும் வைத்து சுமந்த பைத்தியக்காரர். என் திசைக்கும் மிக்கானது அங்கைக்கு 8 திசையிலும் மிகுதியாக புகழ்ந்து பேசப்படுவதாகிய அழகிய திருக்கரத்தின் மீது நெருப்பை இட்டார், அக்கினியை வைத்திருப்பவர். அக்காலை ஏறினாராம். கீர்த்தி பெற்ற அவர் நந்தி வாகனத்தின் மீது வீற்றிருப்பவரே அப்படின்ற பொருளை இந்த பாடல் பாடுறாங்க. அப்போ இங்கே அக்காலை அப்படிங்கிறப்ப தங்கைக்கு அக்காலை அப்படிங்கிற சொல்லில் அவரை வந்து உமையம்மையும் கங்கையும் அக்காள் தங்கை அப்படிங்கிற பொருள்பட சிலேடையாக பாடியிருக்கிறார். பிரிச்சுக்கிறப்ப அந்த காலை நந்தியை வந்து ரிஷப வாகனம் இல்லையா, அதனால் காளைன்னு சொல்கிறாங்க. அடுத்து 88வது பாடல், சிதம்பரத்தில் சிவகாமி அம்மையை கண்டு பாடிய நிந்தாஸ்துதி. மாட்டுக்கோன் நங்கை மதுரை விட்டு தில்லை நகர் ஆட்டுக்கோனுக்கு பெண்டாயினாள் கேட்டிலையோ குட்டி மறிக்க ஒரு கோட்டானையும் பெற்றால் கட்டி மணி சிற்றிடைச்சி கான். கேட்டிலையோ அப்படின்னு அர்த்தம் ஆரம்பிக்குது பாடல். ஒரு பெண்ணே கேள இந்த அதிசயத்தை, நீ இந்த செய்கையை கேட்கவில்லையா? மாட்டுக்கோன் தங்கை, அதாவது தன் அங்கையர்கண்ணியாகிய தோன்றி வளர்ந்த மதுரையில் நீங்கி தில்லை நகரில் ஆட்சி செய்யக்கூடியவன். அதாவது அவர் யாருக்கு பார்வதி தேவியை சொல்கிறப்போ பிறந்த இடம் ஒன்று, வாழ்ந்த இடம் ஒன்று, திருமணம் செய்து வாழ்ந்த இடம். பிறந்தது எங்க? அவள் மாட்டுக்கோன் தங்கையாக பிறந்தவள். மாடுகளை காக்கும் கோபாலனுடைய தங்கையாகிய பார்வதி மதுரை நகரை விட்டு திருமணத்திற்கு பிறகு தான் அங்கையர்கண்ணியாக தோன்றி வளர்ந்த மதுரையை நீங்கி தில்லை நகர் ஆட்டுக்கோனுக்கு பெண்டாயினாள். தில்லையம்பதியில் சிவபெருமான் நடனம் செய்யக்கூடிய குத்த பெருமானுக்கு மனைவியானால். ஆட்டுக்கோன் ஆடுதல் என்பது கோன் என்றால் தலைவன், ஆடல் கலையில் தலைவனாகிய வல்லவனாகிய சிவபெருமானுக்கு மனைவியாகினாள். பெண்டாயினால்னா மனைவியானாள். கட்டிமணி சிற்றிடைச்சி மேகலை ஆடை, மேகலை என்னும் அணியை இடையில் அணிந்த அறையில் கட்டிய ஒடுங்கிய இடையை உடையவளாகிய அவள் குட்டி மறிக்க தாம் தலையிலே குட்டி கொண்டு வணங்கும்படி ஒரு கோட்டு ஆணையும் பெற்றாள். குட்டி மறிக்க அப்படிங்கிறப்போ குட்டினா குழந்தை அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் என்னென்னா தலையில் குட்டுதல். விநாயகரை கும்புறப்போ தலையில் குட்டி வணங்குதல் ஒரு வழக்கம் இருக்கு இல்லையா, இங்கே அதை தான் சொல்கிறாங்க. தலையில் குட்டி கொண்டு வணங்கும்படி ஒரு கோட்டு ஆணை. கோடு என்பது தந்தம், ஒரு தந்தத்தை உடைய யானை என்பது இங்கே விநாயக பெருமானை குழந்தையாக பெற்றாள் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை வந்து பார்வதி தேவி வசைப்பாடுற மாதிரி பாடுறாங்க, கோட்டானை பெற்றாள் என்று. ஆனால் பிரித்து பார்க்குறப்போ விநாயகரை பெற்றாள் என்று அவரை புகழ்வது மாதிரி அமைஞ்சிருக்கு. அடுத்த பாடல் தில்லை நடராச பெருமானை பாடிய நிந்தாஸ்துதி.
நாட்டுக்குள் ஆட்டுக்கு நாலு காளையா நின் ஆட்டுக்கு இரண்டு காலானாம் நாட்டமுள்ள சீர்மேவும் தில்லை சிவனே இவ்வாட்டை விட்டு போமோ சொல்லாயோ புலி சொல்லாய புலி. மேவும் தில்லை சீர்மேவும் தில்லை சிவனே, புகழ் பொருந்திய தில்லையம்பதியில் வீற்றிருக்கும் சிவபெருமானே ஐயா, நாட்டுக்குள் ஆட்டுக்கு நாலு கால், உலகத்திலேயே ஆடு என்னும் பிராணிக்கு கால்கள் நான்கு தான். நின் நாட்டுக்கு உன்னுடைய ஆடு, ஆடு என்றால் இங்கே ஆடலுக்கு கூத்திற்கு பயன்படுத்துவது இரண்டு கால், ஆனாலும் இரண்டு திருவடி தான் இருக்குது. நீ நடனம் ஆடுறதுக்கு நீ இரண்டு காலை தான் யூஸ் பண்ணுற. ஆனாலும் அப்புலி கீர்த்தி பெற்ற புவி முனியாகிய வியாகிபாதர் நாட்டமுள்ள இவ்வாட்டை விட்டு விரும்பத்தக்க இந்த திருக்கூத்தினை பாராமல் நீங்கி போமோ செல்லாய் போவாரோ சொல்வாயாக. யாராவது இந்த நடனத்தை பார்க்காம போவாங்களா? இவ்வளவு அழகான நடனத்தை இல்லையா? அந்த முனிவருக்காக தான் ஆடினார். ஆனால் அதை ரசித்தவர்கள் அனைவரும் இந்த நாட்டு மக்கள். அப்போ இந்த திருக்கூத்தினை பாராமல் நீங்கி போமோ சொல்லாய் போவாரோ சொல்லுங்கள். அந்த முனிவரும் பார்ப்பார், நாட்டு மக்கள் அத்தனை பேரும் பார்ப்பாங்க. இது அரிய காட்சி இல்லையா அப்படின்னு சொல்லி தில்லையம்பதியில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வாழ்த்துறார். அடுத்து 90வது பாடல், சிதம்பரத்தில் சிவபிரானது பிசாடன திருக்கோலத்தை கண்டு பாடிய நிந்தாஸ்துதி. பிச்சை எடுக்க கோலத்தில் இருக்கார் இல்லையா, அந்த கோலத்தை வந்து வசைபாடுற மாதிரி வாழ்த்துறார். தாண்டி ஒருத்தி தலையின் மேலாரோலோ பூண்ட செருப்பால் ஒருவன் போடானோ மீண்டொருவன் வையானோ விண்முறிய மாட்டானோ தென்புலியர் ஐயா நீ ஏழையானால் தென்புலியூர் ஐயா நீ ஏழையானால். அழகிய புலியூராகிய சிதம்பரத்தில் வீற்றிருக்கும் அப்பனே நீ எளியவனானால் ஒருத்தி தாண்டி தலையின் மேல் ஏறாளோ, நீ ரொம்ப சாதாரணமான ஆயிட்டேன்னு வச்சுக்கேன், சாதாரண மனுஷன் ஆயிட்டேன்னு வச்சுக்கேன், என்ன ஆயிடுவா? ஒருத்தி உன் தலையில் ஏறி உட்காந்துக்குவா. கங்கையாகிய பெண் உனது திருமுடி மேல் தாவி ஏற மாட்டாளா? ஒருவன் பூண்டு செருப்பால் போடானோ, ஒப்பற்ற அன்பையுடைய கண்ணப்பன் தன் காலில் போட்டிருந்த செருப்பை எடுத்து உன் கண்ணில் வைக்க மாட்டானா? ஏன் நீ எளியவன் ஆயிட்ட, நீ எளியவனானா இதெல்லாம் நடக்கும். மீண்டும் ஒருவன், இன்னும் ஒருவன், யாரு? ஒப்பற்ற வீரனாகிய அர்ஜுனன். வையானோ வில்முறிய மாட்டானோ, உம்மை ஏசி தன் வில்முறிய உம்மை அடிக்க மாட்டாரோ. அர்ஜுனன் வந்து புராண கதை ஒன்று சொல்லுது, சிவபெருமானை தன் வில்லால் அடித்ததாக. அப்படி அவன் அடிச்சிருப்பானா? இதெல்லாம் எதனால் நடந்துச்சு? கங்கை உன் தலையில் ஏறிக்கிட்டதும், கண்ணப்பனும் காலில் செருப்பணிந்த காலை எடுத்து உன் முகத்தில் வச்சதும், அர்ஜுனன் உன் உடம்பை வலிக்க வலிக்க வில்லால் அடித்ததும் எதனால் நிகழ்ந்தது தருமா? நீ எளியவனாக இருந்ததுனால. இப்படி இருக்கலாமா? இப்படி இருந்தால் அவங்க எல்லாம் உன்னை இப்படி தான் நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மனிதரை பாடுற மாதிரி சிவபெருமானை வந்து பாடுறாரு கவி காளமேகம். இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனி வரும் காலங்களில் PGTRB தேர்வுக்கு தேவையான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அன்பர்.